சாப்பிட்டாச்சா? நாங்கள் இப்போ தான் சாப்பிட்டோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என்ன சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ தான் சாப்பிட்டோம். சாப்பாடு சாம்பார். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். பண்ணுறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாம் ஒரு சிலவங்க லன்ச் டைம் வேலைக்கு இருக்கிறவங்க லன்ச் டைம் போயிருப்பாங்க. ஒரு சிலவங்க இனிமேல் தான் சாப்பிடுவாங்க. அப்படிலாம் இருக்குது. இப்போ தான் சாப்பிட வந்தோம் வீட்டுக்கு. சாப்பிட்டு இன்னும் ஒரு 3 மணி ஆப்பில் ஒர்க்குக்கு போனோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பற்றி பேச போகிறேன்னா, இன்றைக்கி நான் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருப்போம் அந்த செடி வீட்டில் வச்சோன்னு சொல்லிட்டு. அதை நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். அது என்னென்ன செடி வச்சேன்னா, இருங்க நான் காட்டுறேன் அப்படியே. ஒன்று கருவேப்பிலை, இன்னொன்று வெந்தயம், அது ஒரு துளி விட்டு இருக்குது. கருவேப்பிலை இங்கே, இங்கே வெந்தயக்கீரை வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலையும் வெந்தயம் வச்சுருக்குறோம். இப்போது இன்னும் கொஞ்சம் செடி வைக்கலான்னு யோசிச்சுட்ருக்குறோம். என்னென்ன செடி வைக்கிறதுன்னு அதையும் நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னென்ன செடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது வந்து வீட்டு மேலே இருக்கிற பால்கனிக்கு தாங்க போயிட்டுருக்குறேன். மொட்டை மாடிக்கு தான் போயிட்டுருக்குறேன். எவ்வளோ அழகான காற்றுமே செம்மையாக இருக்குங்க. காற்றுமே அழகாக இருக்குது. ஆனால் என்ன கொஞ்சம் வெயில் அடிக்குது, கொஞ்சம் இதாக இருக்குது. வெயில் ஓவராக தான் இருக்குது கொஞ்சம். அதான் ஃப்ரெண்ட்ஸ், வெயில் கொஞ்சம் ஓவராக தான் தெரியுது. நான் வீட்டு மாடி மேலே தான் இருக்கோம். நாங்கள் வீட்டு இருக்கிறது வாடகை வீடு தாங்க. நீங்கள் சொந்த வீடுன்னு நினச்சிடக்கூடாது யாருமே. ஆமாம், நாங்களும் கஷ்டப்படுற ஃபேமிலி தான். அதனால் வாடகை வீட்டில் தான் இருக்கோம். வாடகை கொடுத்து என்ன பண்ணுறது, சமாளித்து தானே ஆகணும். சமாளித்து எவ்வளோ நாள் சமாளிக்கிறது?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சமாளிச்சு தானே ஆகணும். மேலே மேலே கடவுள் இருக்கிறான்னு சொல்லிட்டு பாரத்தை போட்டு அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். வேறு என்ன பண்ணுறது? எல்லாரோட வாழ்க்கையும் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கஷ்டம் இருக்கும், இருக்கிறது தான். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ தான் சாப்பிட்டேன். சாப்பாடு சாம்பார். அதே மாதிரி நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி இது பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் எல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னு தெரில. எல்லாம் ஒவ்வொரு வேலையை பார்த்துட்ருப்பீங்க, பிஸியாக இருப்பீங்க. நான் இப்போ தான் லஞ்ச் டைம் வந்தோம். சரி ஓகே, அதனால் ஒரு லைவ் வீடியோ போடுவோம்னு சொல்லிட்டு போட்டோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனலை நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. எங்கள் சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய வீடியோ போட்டுட்ருக்குறோம். அதே மாதிரி நிறையா வீடியோ இன்னமும் போடுவோம். நீங்கள் தான் ஆதரவு தெரிவிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் நாங்கள் போடுற ஷார்ட்ஸு வீடியோஸு எல்லாமே கலந்து தான் போட்டுட்ருக்குறோம். ஷார்ட்ஸ் வீடியோ போடுவோம், குக்கிங் வீடியோ போடுவோம், அப்புறம் காமெடி வீடியோ, நிறைய வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறோம். நீங்கள் பாருங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல்ல அந்த பெல் பட்டன் சொல்லுவாங்களா, அதை முதல்ல கிளிக் பண்ணிடுங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வெயில் ஓவராக இருக்கனால என்ன பண்ணுறது, கீழே போயிடலாம். ஸ்டெப்பில் இறங்கி கீழே போயிடலாம். ஆனால் ரொம்ப வெயிலாக இருக்குது. பா சுடுது வேறு கால் வேறு. அம்மாடி, கீழே வந்தாச்சுங்க பால்கனிக்கு. இங்கே தான் நாங்கள் வச்ச செடி இருக்குது. யாரோ என்ன புடிங் K9I அப்படின்னு சொல்லிட்டு ஹாய்ன்னு போட்டுருக்குறாங்க. ஹாய் ஹலோன்னு போட்டுருக்குறாங்க. ஹலோ, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் சாப்பிட்டோம். உங்கள் வீட்டில் எல்லாம் நலமாக இருக்காங்களா? எங்கள் வீட்டில் எல்லாம் நலமாக இருக்கிறாங்க. எங்கள் வீட்டில் எல்லாம் ஃபைன்.
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். சரி, ஓகே, இதோட நானும் கிளம்புற நேரம் வந்துட்டேன். ஆமாம், இப்போ வந்தோம், சாப்பிட்டோம். லஞ்ச் டைம்னால சரி அந்த கேப்பில் வீடியோ போட்டுடலான்னு சொல்லிட்டு அதை ஆரம்பித்தோம். சரி, எங்கள் சேனலை நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க, எங்களுக்கும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். ஓகே.